இதுதான் கோரிமேடு. இங்கிருந்து நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா ஏற்காடு, லெஃப்ட் சைடு குருவம்பட்டி உயிரியல் பூங்கா. ஓகே, ரைட் எடுத்தாச்சு. இங்கிருந்து ஒரு 20, 23 அந்த ரேஞ்சு தான் போட்டுருச்சு. அதிகபட்சம் 20 கிலோமீட்டர் வந்தால் ஏற்காடு ரீச் பண்ணிடலாம். ஹே ஹே, வந்தாச்சு ப்ரோ.
அவ்வளோதானா?
அவ்வளோதானே, கொஞ்சம் முன்னாடி வந்தால் ஒரு இது ஏற்காடு. ஏ மிஸ்டு ப்ரோ.
ஓகே.
ஏ ஹே காய், வா கோல ஓடு. ஏ சில்லு இருக்குதியா.
ஓயா கூடி தாண்டி
இங்க பாரு டான்ஸு. ஒக்கால ஓடி இங்க பாரு. கைஸ், அங்க ரோடு இருக்கு கைஸ், அந்த ரோடே தெரியல. ஏ லேக்க காணோம் ப்ரோ. எங்க ப்ரோ தண்ணியே தெரியல. ஓகே, போவோமா? எங்க போறோம்? Yercaud. So hi hello guys, welcome back to the JeevaXplore. இன்னைக்கு நம்ம ஏற்காடு போக போகிறோம். ஏற்காடு என்ன கேட்டிங்கன்னா, சடனாக பிளான் பண்ணோம். சரி கூட போயிட்டு சும்மா ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானு. போயிட்டு ஜாலியாக ஏற்காடோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு டேட்டு 27 டிசம்பர் நினைக்கிறேன், சண்டே. ஓ, நீ டேட்டுண்ணா?
டேட்டா 28.
ஆ ஓ ஓகே, சாரி, இன்னைக்கு டேட்டு 28 டிசம்பர். ஆக்சுவலாக ஏற்காடு டிசம்பர் டைமில் நார்மலாகவே நல்லா எப்படி சொல்கிறது, மிஸ்டாக தான் இருக்கும். பார்ப்போம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு. ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் எதுவும் இல்லை, நார்மலாக போயிட்டு ஒரு கப்பு டீ குடிச்சு சொல்லலாம்னு தான் பிளானு. நாங்கள் சேலத்துலேருந்து ஏற்காடுங்கிறது சும்மா சப்ப மேட்ரு, நார்மலாக போயிட்டு வர்றது தான். ஓகே, வாங்க ஏற்காடு போவோம், என்ஜாய் பண்ணுவோம். அப்படியே இன்னைக்கு என் வண்டி என்ன மைலேஜ் பெட்ரோல் பம்பே செக் பண்ணோம். ட்ரிப் ரீசார்ஜ் பண்ணியாச்சு. இப்போதான் பெட்ரோல் அடிச்சிருக்கோம். இங்கே ஸ்பீடு கேமரா இருக்கும். ஸ்பீடு கேமரா இருக்கும்.
வீடு கேமராவா?
ஃபைன் போடுற கேமரா அங்கே இருக்கும். அதான்
அப்படியா?
அந்த கேமரா.
பெருசாக்குதா?
ஏன்னா ஆல்ரெடி ஒரு டைம் இந்த இடத்துல ஃபைன் வாங்கியிருக்கேன்.
அப்புறம்
ஸ்பீட் லிமிட் எவ்வளோன்னு தெரில, ஹெல்மெட் போடாமல் போனதுக்கு ஃபைனு.
ஆமா.
ஆஹா, நல்லா சில்லுன்னு இருக்கு கைஸ். எப்படி சொல்றது, உடம்பெல்லாம் அப்படியே விர வர வர வரன்னு கரைச்சி போன மாதிரி இருக்கு. அதாவது நாங்கள் இப்போ தான் இன்னும் அடிவாரம் கூட போகலை, கீழே தான் இருக்கோம், சேலத்தில் தான் இருக்கோம். சேலம் 5 ரோட்ஸ்லேருந்து அஸ்தம்பட்டி போகிற வழியில் போயிட்டு இருக்கோம். ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது கைஸ். இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து சண்டே. சண்டேனாவே நார்மலாக கூட்டமாக தான் இருக்கும். எல்லாம் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு வருவாங்க. எடுத்தப்புன்னு காலையில் 5:30 மணிக்கு போகலான்னு பிளான் போட்டோம். நைட்டு ஒரு 10 மணிக்கு கேம் விளாண்டுட்டு இருந்தோம். பப்ஜி விளாண்டுட்டு பிளான் போட்டோம், காலையில் ஒரு 5:30 மணிக்கு போகலாம் அப்படின்னு. கடைசியாக பார்த்தா நாங்கள் கிளம்புறது 6:30 மணிக்கு. ஏன்னா 5:30 மணிக்கு அலாரம் வச்சுட்டு ஏஞ்சது 6 மணிக்கு தான் 2 பேருமே ஏஞ்சோம். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிருக்கோம். இதுதான் பாரு சென்ட்ரல் ஜெயில்.
ஜெயிலாகும்.
ஸோ ஏற்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வழி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று தருமபுரி வழி, இன்னொன்று அண்ணாண்ட என்னது குப்பனூர் வழின்னு சொல்லுவாங்க. அது சென்னை சைட்லேருந்து வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அயோத்தியாபட்டினத்துலேருந்து இப்படி உள்ளார வந்தீங்கன்னா அவங்களுக்கு அது பக்கமாக இருக்கும். இதுதான் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயின் வழி. கோரிமேடு வழியாக சேலம்லேருந்து கோரிமேடு வழியாக போய் அடிவாரம் மேலே ஏறுவோம். இந்த வழி பெருசாக இருக்கும். பட் அந்த ஒரு நிமிஷம். பட் அந்த குப்பனூர் வழின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் கீது வந்தீங்கன்னா ரோடு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப பெரிய ரோடெல்லாம் இருக்காது. 2 வண்டி போகிறதுக்கு ஆப்போசிட்டில் தான் வண்டி வந்துருச்சுன்னா ஓரம் கட்டி நிறுத்தி பொறுமையாக தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோடெலாம் பார்க்குறதுக்கு சீனரிஸ் சூப்பராக இருக்கும். இதுதான் கோரிமேடு. இங்கேருந்து நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா ஏற்காடு.
வந்துட்டாங்க.
லெஃப்ட் சைடு குருவம்பட்டி உயிரியல் பூங்கா போயிருக்கேன் என்ன?
குருவாம்பட்டியா?
குருவம்பட்டி அது ஒரு பார்க்கா ப்ரோ. அங்கெல்லாம் நிறையா அனிமல்ஸ்லாம் இருக்கா.
அப்படியா?
ஆ ஓகே, ரைட் எடுத்தாச்சு. இங்கிருந்து ஒரு 20, 23 அந்த ரேஞ்சு தான் போட்டுருச்சு. அதிகபட்சம் 20 கிலோமீட்டர் வந்தால் ஏற்காடு ரீச் பண்ணிடலாம். ஆஃப் அன் ஹவர் நார்மலாக ஓட்டினா ஆஃப் அன் ஹவர் விரட்டி ஓட்டினீங்கன்னா, அதாவது விரட்டி ஓட்டினீங்கன்னா நார்மலாக ஒரு 80 அந்த ரேஞ்சில் ஓட்டினீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம். ரோடை பொறுத்து. பட் அந்த அளவுக்கு நம்ம வேகம் ஓட்ட போகிறதில்ல. நாம் சும்மா டீ குடிக்க தானே போகிறோம், அதுவும் அவசரமான இந்த ரோட்டில் ஓட்டிக்கலாம். ஹில்ஸில் வந்து அவ்வளோ வேகம் நமக்கு தேவையில்லாதது. ஹில்ஸ்லாம் அவ்வளோ வேகம் ஓட்டுறது சேஃப்டி கிடையாது. பழக்கப்பட்ட ரோடாக இருந்தால் தாறுமாறாக ஓட்டலாம், பயமே இல்லாமல். நிறைய பேர் சைக்கிளிங் பண்ணுவாங்க, மேலே ஏறுவாங்க சைக்கிளிங் பண்ணிக்கிட்டு. ஏன்னா நான் இது வரைக்கும் ஏற்காடு போனதுலேயே கிட்டத்தட்ட எத்தனை டைம், நிறைய டைம் போயிருக்கேன், அடிக்கடி போவேன். ஒரே ஒரு டைமு மட்டும்தான் மிஸ்டியை பார்த்துருக்கேன். ஏற்காடு நான் எத்தனை வாட்டி போனாலும் ஒரு டைம் மிஸ்ட்டு பார்த்தேன். அதே எத்தனை மணிக்கு, நைட்டு ஒரு 6:30 7 மணி இருக்குன்னு நினைக்கிறேன், இருட்டிருச்சு. அந்த டைமில் தான் நான் பார்த்தேன். ஓகே, அடிவாரம் ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு டர்னிங் தான், அவ்வளோதான். இங்கிருந்து ஏற்காடு ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அங்கிருந்து ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும்.
First
first bend. ஐயோ, நான் மூச்சு விடுறது உள்ளார வந்து அப்படியே பனிக்கட்டாட்டம் ஃபார்ம் ஆகுது. மேலே ஒரு மேகத்தையுமே காணாம.
சண்டே.
ஆஹா, டோல்கேட் முன்னாடி இருக்குது. டோல்கேட் இல்லை bro, check post. Servarayan hills. ஏய் ஹே ஏய், பார்த்தீங்களா இல்லையா?
இது ஃப்ரண்ட் சைடா பேக் சைடா?
இதுதான் ஃப்ரண்ட்டு.
ஏதோ அந்த மாதிரி
பேக் சைடு அந்தாண்டா குப்பனூர் வழியா நான் வரக்குள்ள வேணுமா அப்படி இறங்கிக்கலாம்.
அப்போ
அது ரோடு நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது ரோடு சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். பாத்தியா இல்லையா, மேலே வரைக்கும் சைக்கிளிங் பண்ணுவாங்க. இது சைக்கிள் பாரு பின்னாடி நிறையா பேர் போவாங்க, மேலேயே போவாங்க. எங்கள் ஊர்லேயும் சைக்கிள் இருக்கு, கவர்மெண்ட் சைக்கிள். அதை எடுத்துகிட்டு ஓட்டணும்னா அடைய என்ன சின்னதாக கரெக்டாக கூட ஏற முடியாது. நாம தின்னுட்டு சோம்பேறியாக இருக்காங்க, ஒன்றும் ஓட்டம் போல. ஆஹா, நல்லா சில்லுன்னு தான் இருக்கு. வண்டிக்கு ஏர் செக் பண்ணிருக்கோம். மேலே போனதான் ஏர் இருந்துச்சுன்னா ஏர் செக் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டே இல்லாத மாதிரி வண்டி வளையுது. வண்டி மட்டும்தான் இருக்குது, அழகலாம். நல்லா இருக்குங்க.
சிம்பிள் ஆனால் அதிகம். எதனாலனா வேலை இல்லை, கையில் காசு இல்லை, நைட்டு தான் வேலை இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இந்த மாதம் 25,000 இஎம்ஐ கட்டணும், எப்படி சமாளிக்க போகிறேன் என்ன ஏதுன்னு அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் முடிஞ்ச மாதிரி யோசிச்சுட்டு இருந்து காலையில் டீ குடிக்க ஏற்காடு போகிறோம். எப்படி கொழுப்பு பார்த்தீங்களா? நான் உருப்படுவான்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். தி பாய்ஸ் கரெக்டாக நான் செப்டம்பர் மந்த்து வேலையை விட்டேன். செப்டம்பர் 4ஆம் தேதி வேலையை விட்டேன். 6ஆம் தேதி ஒரு பெரிய ஆக்சிடென்ட். நான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் அது இதுன்னு ஒரு கண்மூடித்தனமாக காசெல்லாம் சேர்த்தி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து நம்ம சர்வே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் உள்ளார வந்தேன். ஒரு ஆக்சிடென்ட் இப்போ லைஃப் மொத்தமாக அப்படியே திருப்பி போட்டுருச்சு. 1,00,000 ரூபாய் வச்சுருந்தேன். என் வருஷம் சம்பளமே பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய், 15,000 நினைக்கிறேன், 2,15,000 நினைக்கிறேன். மொத்த சம்பளத்தில் அப்படியே பாதி சம்பளம் 1,00,000 ரூபாய் வீணாக செலவானுச்சு. அதில் இருந்து அப்படியே ரைடர்ஸ் இருக்காங்க, இருக்கட்டும், அவனுக்கு கீழே போகிறானுங்க போலயே. மேலே போனால் கூட எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரைடு பண்ணலாம். அப்படியா? ஓகே ஓகே வரட்டு. ஏதோ பேசிட்டு இருந்தோமே. ஒரு ஆக்சிடெண்ட்டு, 1,00,000 ரூபாய் காசு நாங்கள் கட்டி ஆகணும். வீட்டுக்கு தெரியாது, யாருக்கிட்டையும் சப்போர்ட்டு கேட்க கிடையாது. என்கிட்ட ஒரு 70,000 இருந்துச்சு. 70,000 கொடுத்துட்டு ஒரு 30,000 என் ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ என்னால் அந்த கடனே அடைக்கலை, ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கின காசையும் கொடுக்கல, வேலையும் இல்லை, வேலையும் கிடைக்கல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு கைஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கு. இவ்வளோ கஷ்டம் இருந்தும் என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஏயா ப்ரோ, நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்தும் இவ்வளோ திமிரு புண்டைன்னு ஆடிக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லு?
ம். அப்படியாச்சே.
நாமளாம் உருப்பிடுவோமா? எங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படியே பின்னாடி புகையா வருது. இருந்தாலும் டீ குடிக்கிறதுக்கு ஏற்காடு போறோம்.
நைட்
நேற்று நைட்டு தான் நான் 25,000 இஎம்ஐ கட்டணும்னு உக்காந்து அப்படியே டிப்ரெஷன்ல போயிட்டு இருந்தேன்.
ஆளும்
வேலை இல்லை இவங்களுக்கு, வேலை இல்லைன்னு ஒவ்வொரு பக்கம் டிஃப்ரென்ஸ் இல்லை, டிப்ரெஷனு. ஆனா காலையில 6 மணிக்கு டீ குடிக்க ஏற்காடு பாக்குறவன் என்ன நினைப்பான், இவங்கெல்லாம் இன்னும் சாவலியான்னு தான் நினைப்பானுங்க.
எனக்கு 2 வாரமா சளி சளி களி விட்டுனாங்க, போகாத போகாத.
ஓ, வீட்டுல சொல்லிட்டு தான் இருந்தியா? நானும் வீட்டுல சொல்லவே இல்லையா? எங்க அம்மா என்ன நினைச்சிருக்கோம், வாக்கிங் போயிருப்பான் என் பையன் வந்து வாக்கிங் நல்லா உடம்புல ஃபிட்டா வச்சுக்கிட்டு வாக்கிங் போயிருப்பான் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஆனா நம்ம திருப்பூர் இருக்கிறதுக்கு ஏற்காடு வந்திருக்கோம். சரி விடு, என்ன பண்றது?
இப்படிதான் இருக்கணும்.
டீ குடிக்க கூப்பிட்டேன், சரி டீயை வேணாம்னு சொல்ல முடியாது, என்னதான் கஷ்டமா இருந்து
எனக்கு ஒரு மூதர வேலை இல்லை.
அவ்வளோதான் விடு. ஏன்னா வீட்டுல போனா டீ குடிக்கிறதுக்கோசரம் போனேன்னு சொன்னாதான் கொஞ்சம் செருப்புல அடிப்பாங்க. ஏன்டா டீ குடிக்கங்கிறது ஏற்காடு, ஏன்னா திமுருமை இல்லாடுறீங்களாடா. எங்க அம்மாட்ட நேத்தா ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், மாமா வேலையே இல்லம்மா, என்ன பண்றதுனே தெரியல, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு. விடுடா, இருந்தது ரெண்டு தை மாசம் வரைக்கும் இரு, கடவுள் நல்லதா வழிகாட்டுவார் அப்படின்னு. வேலைக்கு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்த்தா ஏற்காடுக்கு காபி குடிக்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஐயோ அலாரம் அடிக்குது.
வாக்கிங் பார்த்தா
இல்லை இல்லை, 8 மணி நேரம் தூங்கணும்னு வைப்பேன். டெய்லியும் 8 மணி நேரம் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ். ஆனால் நான் 11:30 மணி, நான் 11 மணிக்கு தூங்கணும். 11 மணிக்கு தூங்கணும், காலையில் 7 மணிக்கு எழுந்திரிக்கணும். ஆமாம், 8 மணி நேரம் கணக்கு. அது வரைக்கும் என் ஃபோனை எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஸ்லீப் மோடு போட்டோம்னா
அப்படியா?
அதனால தான் நான் சொல்கிறேன் 11 மணிக்கு மேலே நான் அதிகம் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
உனக்கு தூக்கம் வராது, அதனால பண்ணு.
அதுவும் வாசம் தான், அதுவும் வாசம் தான். அதான் அதெல்லாம் ஒரு கொடுப்பனை ப்ரோ. படுத்ததும் தூக்கம் வரணுங்கிறது எனக்கெல்லாம் படுதான்.
ஆனா உண்மை.
நான் நைட்டு கூட 2:30 மணிக்கு மேலே தான் தூங்கினேன். உருண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
நான் கொண்டா உட்காந்து எங்க எழுதி எழுதி
<laughs> ஏ ஹே ஹிமாலயன் ஐயா பார்த்துக்கையா, பத்திரமா எல்லாம் மேலே போயிட்டு இருந்தோம். பாரு கரிகால சோழன்.
அவன் விற்கிறாங்க.
யோ அவன் இல்லையா, அவன் வந்து கேரக்டர் நடிச்சான். கரிகால சோழன் எது பொன்னியின் செல்வன் வர விக்ரம் கரிகால சோழன் பாத்துங்க. ஹாஃப் கிளச்சில் கீரை போட்டாவே டமால் டமால்னு அடிக்குது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருக்கா? எல்லா இடத்துலையுமே அந்த ஃபுல் கிளச்சு பிடிச்சி வந்து நம்மளால் கீரை போட முடியல. ஆஃப் கிளச் பிடிச்சி தான் போடுறோம் சில டைம்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், டம்மு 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 டம்முன்னு அடிக்கும். ஹிமாலயன் 450 இந்த இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணுறேன். என்ன இது இவ்வளோ பெரிய டர்னிங்காக இருக்குது. விட்டுறதா நானாச்சும் இருப்பேனா? ஓ ப்ரோ, என் கை வலிக்குது ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச மூக்கில் சளி போக போகுதுன்னு நினைக்கிறேன். வீட்டு போகல தொடச்சிட்டு தான் போகணும் போல.
எங்கேயாவது தோட்டத்துக்கு
க்ளோஸ் பண்ணாலும் கரெக்டாக மூக்குலயே காத்தடிக்குதியா. வெற்றிகரமா.
தண்ணி பத்தி.
ஐயோ ஜெர்க்கின் குள்ளார இறங்குது ப்ரோ, நல்லா சில்லுன்னு. யோ எல்லோ லைட் போட்டு வந்திருக்கான். எல்லோ லைட் போட்டு வந்தோம்னா நல்லா தெரிஞ்சிருக்கும்.
கூடி தாண்டி விட்டு.
இங்க பாரு டான்ஸு, எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. சரியான பண்ணீங்க. இதை விட நாங்கள் வால்பாறையில் தான் நல்லா மாட்டினோம். வால்பாறையெல்லாம் எங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியல, எதுவுமே ரோடே தெரியல, அந்த அளவுக்கு பனி இருந்துச்சு. ஓ காரு வரதே தெரியல ப்ரோ. இல்லை அந்த காரு வரைஞ்சு போகுதான்னு பார்க்கலாம். அப்பா ஒக்கால ஓலிங்க பாரு.
Oh no.
அங்க ரோடு இருக்கு, ரோடே தெரியல. டோலி டோலி இல்லை, நம்ம அங்க ஒரு டீ கடை இருக்கு, அங்க போய் நிறுத்திக்கலாம்.
வந்தாச்சே.
ஏ லேக்க காணோம் ப்ரோ. எங்க ப்ரோ தண்ணியே தெரியல.
என்ன கீழே இருக்கு, அதான் புளி மாதிரி இருக்கு.
தண்ணி தெரியுது தெரியுது லைட்டா. இங்க சாப்பிட்றியா? காபி ஸ்டாப் ஒரு டீ 80 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஓ, சீரியஸா ஃபுல்லா வாய்க்குள்ள ஏதோ போகுது. ரைட்ல ஒண்ணுமே காணோம்.
இது லேக்கு. ஆனா ஏ தண்ணி தெரியுது கொஞ்சம் கொஞ்சம். அப்பா.